போராட்டக்களமாக மாறியுள்ள kilinochchi
அவர்கள் ஊடகவியலாளர் என்கின்ற போர்வையிலே விவசாயிகளுக்கு எதிராக
விவசாய சமூக சுப்பிரமணியம் பாஸ்கரன் என்பவரால் தாக்கப்பட்ட.
சுயாதீனமாக தன்னுடைய சொந்த தேவைக்காக ஊடக.
எனவே இவரை ஒரு விவசாயியாக மட்டும் கணித்து.
ஓகே, இப்போ பிரதேச செயலகத்தில்
வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் kilinochchiயில் இன்றைக்கு இருவேறு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. ஸோ முதலாவது நடந்த போராட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாபார சங்கத்தினால் ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு போராட்டம். ஓகே, இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு கேட்டால் விவசாய கமக்கார அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு போராட்டம். அவர்கள் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்து ஒரு போராட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருக்காங்க. ஸோ அந்த பேரணி வந்து கொண்டிருக்குது. அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்க போகிறோம்.
எங்களை விடுங்க, நாங்கள் போகிறோம். எங்களை விடுங்க, நாங்கள் போகிறோம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஒரு போராட்டம் வந்து கொண்டிருக்கிறது.
kilinochchi மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு தான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் போகிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புகையிரத கடவை, மாவ kilinochchi மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்குள்ள புகையிரத கடவை, இந்த இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம்.
அடுத்த ஆர்ப்பாட்டம்.
ஓகே, இந்த பேரணி வந்து கொண்டிருக்குது. என்னென்ன கோரிக்கைகளை சுமந்து வராங்கங்கிறத நாங்கள் அந்த அவங்களோட பதாகைகள் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சுப்பிரமணியம் பாஸ்கரன் என்பவரால் தாக்கப்பட்ட கமவிதானத்தை கோரி கவனஈர்ப்பு போராட்டம். போராட்டக்களமாக மாறியுள்ள kilinochchi மாற்றுத்திறனாளியின் வயல்காணியை அடாத்தாக அறுவடை மேற்கொண்டனர். ஓகே, அடுத்த போராட்டக்காரர்கள் தற்போது பிரதேச செயலகத்தை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கோரிக்கை எப்படி என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
இன்னொரு நாலு பேர்.
பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு
இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு கோரிக்கைகள் முன்வைச்சு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு
புளிங்கந்தேவன் கமக்கார அமைப்பின் உப செயலாளரை தாக்க முற்பட்டமை அவங்களுடைய ஒரு கோரிக்கையாகும். அன்று புளிங்கந்தேவன் கமக்கார அமைப்பின் கமவிதானை மீது மூர்க்கத்தனமான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டவை. சுப்பிரமணியம் பாஸ்கரன் என்பவரினால் தாக்கப்பட்ட கமவிதானைக்கு நீதி கோரி இரணைமடு விவசாயிகளின் கவனீர்ப்பு போராட்டம். இவ்வாறு பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். விவசாய சமூக செயற்பாட்டாளர்கள் மீதான தொடர் தாக்குதல் காட்டமைக்கு விவசாய செயற்பாடுகளின் பாதிப்பை ஏற்படுத்தும்.
வெளியில வெளியில இதால வச்சு முடியுங்க.
பிரசாகரன்.
கரைக்கு வாங்க, கரைக்கு வாங்க. பகுதியில் பல்வேறு சட்டவிரோத செயல்களிலும் அத்துமீறிய செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு வருகிறார். அதன் உச்சக்கட்டமாக எமது கமவிதானை மற்றும் உபசெயலாளர் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறார். எமது கமவிதானை இவரது தாக்குதலால் கண் மார்பு பகுதி பாதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவ சிகிச்சை பெற்று வருகிறார். இவ்வாறான செயற்பாடுகளின் போது பாஸ்கரன் தனது தொலைபேசி கமராவை இயங்கு நிலையில் வைத்து தாக்குதலை மேற்கொள்கிறார். பதில் தாக்குதல் மேற்கொண்டால் கமராவின் உதவியுடன் தான் ஊடகவியலாளர் எனவும் என தாக்கப்பட்டதாகவும் செய்திகளை வெளியிடுகிறார். இவ்வாறான தமது குற்றங்களை மறைப்பதற்கும் எம்மீது குற்றங்களை சுமத்துவதற்கும் ஊடகவியலாளர் என்ற பதத்தை பாவித்து வருகிறார். எனவே இவரை ஒரு விவசாயியாக மட்டும் கணித்து சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தங்களை தாழ்மையுடன் வேண்டுகிறோம். சில பத்து பேருக்கு முகவரி பிரதியிட்டிருக்கிறது. சுப்பிரமணியம் பாஸ்கரன் என்பவரால் மேற்கொள்ளப்பட்ட சட்டவிரோத அத்துமீறல் செயல்பாடுகள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாற்றுத்திறனாளியான லிவேந்திரன் என்பவரின் வயல்காணியை அடாத்தாக அறுவடை செய் அறுவடை மேற்கொண்டார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலப்பகுதியில் மானாவாரி வயல் நிலத்திற்கு அடாத்தாக வாய்க்கால் நீர் எடுத்து சிறுபோக பயிர்ச்செய்கை மேற்கொண்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலு காலப்பகுதிகளில் மாவட்ட கூட்ட தீர்மானத்தை நிராகரித்து உரிய பங்கு பணங்கள் செலுத்தாமல் சிறுபோக பயிர்ச்செய்கை மேற்கொண்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சிறுபோக காலப்பகுதியில் அத்துமீறிய பயிர்ச்செய்கையை மேற்கொண்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு கா காலப்பகுதியில் தான் ஊடகவியலாளர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி முறைகேடான முறையில் அதிகாரிகளை அச்சுறுத்தி அரச உரமானியங்களை பெற்றுக்கொண்டார். முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புலிங்கதேவன் கமக்கார அமைப்பு உப செயலாளரை தாக்க முற்பட்டார். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புலிங்கதேவன் கமக்கார அமைப்பின் கமவிதான மீது மூர்க்கத்தனமான தாக்குதலை மேற்கொண்டார். புலிங்கதேவன் கமக்கார அமைப்பின் கமவிதான மீது தாக்குதல் மேற்கொண்ட சுப்பிரமணியம் பாஸ்கரன் என்கின்ற சட்டவிரோத செயற்பாட்டாளர் கைது. திரு நடராசா என்பவரின் அறுபது வருடங்களுக்கு மேற்பட்ட ஆளுகையில் இருந்த காணியில் கால் ஏக்கர் காணியை தனது குடியிரு குடியிருக்க காணி இல்லை என்ற கேட்டதன் பேரில் சிறுதொகை பணத்தை சிறிது காலத்துக்கு தருவதாக ஒப்பு ஒப்புதல் அளித்து குடிவந்த பின்னர் பணத்தையும் கொடுக்காமல் மிகுதி முக்கால் ஏக்கர் காணியையும் அடாத்தாக தனது கட்டுப்பாட்டில் பிடித்து வைத்திருக்கின்றார். விவசாய சமூக செயற்பாட்டாளர்கள் மீது தொடர் தாக்குதலை கட்டமைக்கப்பட்ட விவசாய செயற்பாடுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுவ இதுவரை இவரால் இவராலும் வேறு நபர்களாலும் தாக்கப்பட்ட சமூக செயற்பாட்டாளர்கள் டீபோ வட்டக்கட்சி பொருளாளர் ஸ்ரீஆனந்த ராசா மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு கை முறிக்கப்பட்டது. பன்னங்கண்டி கமக்காரமைப்பின் பொருளாளர் செல்வராஜா மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. பன்னங்கண்டி கமக்கார அமைப்பின் தலைவர் அமரலிங்கம் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. புலிங்கதேவன் கமக்கார அமைப்பின் உப செயலாளர் கணநாதன் மீது தாக்குதல் மேற்கொள்ள எத்தனிக்கப்பட்டது. புலிங்கதேவன் கமக்கார அமைப்பின் கமவிதான பாலச்சந்திரன் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. விசாரணைகளின் போது மேற்படி விடயங்களுக்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படும். ஸ்டேட் போலீஸ்ல கேஸ் போட்டுருக்கா, நீதிமன்றத்துக்கு போகுது. அந்த அடித்த விடயங்களுக்கு போகுது. ஆனால் இவருடைய அந்த அத்துமீறல் செயற்பாடுகள் எல்லாம் அங்கே நடைபெற்றிருக்கின்றது நாங்கள் கடந்த வேறு நபர் சொல்லியிருக்கோம். ஆனால் அது ஒரு விதமான விசாரணைகளை போகணும். எனவே நாங்கள் அந்த விசாரணை ஒன்றை நீங்கள் மேற்கொள்வதால் பொருத்தமானதாக இருக்கும். மற்றபடி police நடவடிக்கைகள், நீதிமன்ற நடவடிக்கைகள் எல்லாம். சரி,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் kilinochchi மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிபரிடம் கமக்கார அமைப்பினர் கொண்டு வந்த மகஜரை கையளித்திருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஏனென்றால் உண்மையிலேயே விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கிறது ஊடகவியலாளர்களும் உண்மையிலேயே அமைப்புகளும்.
கேட்டா
இது அமைப்பை இடகூறுபடுத்தி சில விடயங்களை இந்த ஊடகவியலாளர்கள் செய்வது, ஊடகவியலாளர்கள் அல்ல விவசாயிகள் என்ற நிலையிலே இப்படி ஒரு கோலத்தனமான ஒரு நடவடிக்கையை செய்வது சால சிறந்தது அல்ல. உண்மையிலே இவர் ஒரு அத்துமுறல்கள் எங்களுக்கு இந்த சிறுவர் காலங்களிலேயே சில குழப்பங்களை இந்த விவசாயிகளுக்கு இவர் தந்துள்ளார்.
உண்மையிலே அப்படி இருக்கக்கூடாது. இவர் வந்து ஒரு ஊடகவியலாளர் என்று சொன்னால் அதுக்குரிய நிலையில தான் அவர் அதை நடந்து கொள்ளப்பட வேணும். இவர் விவசாயியா அல்லது ஊடகவியலாளர்களா என்றதை எங்களுக்கு ஒரு பக்கத்திலே ஒரு அச்சமாகவும் இருக்கிறதால இவர் இப்படியான ஒரு நிலையில் எங்களுக்கு விவசாயிகள் மீது தாக்குதலையும் கமவிதான அடாத்து ரீதியான நிலையில் இவர் செல்வது உண்மையிலே பெரிய ஒரு விவசாயிகளுக்கு ஒரு பாதிப்பையும் சில ஒழுங்கமைப்புகளை செய்ய முடியாத ஒரு நிலையும் ஏற்படுத்துது. அவர் இதிலே தெரிஞ்சு கொண்டு இப்படியான நிலையில இருந்து இவர் விலத்தி கொள்ளணும் என்றதான் இந்த அத்துமீறல்களில் இருந்து இவர் விடுபட வேணும். அல்லது உண்மையிலே இந்த ஊடகவியலாளர் என்ற பதவியிலே இருந்து இவர் தானாயே வாபஸ் பெற்று போவதுதான் சாலச்சிறந்ததாக இருக்குமென்றது எங்களுடைய கருத்து. இவர்கள்தான் சில விஷயங்களை விவசாயிகளுக்கு திணிக்க வேணும், இல்லாட்டி நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படணும். இவர்கள் இப்படி செய்வது விவசாயிகளுக்கு பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும். ஒரு நடவடிக்கையை சரியான முறையில் செய்ய முடியாத ஒரு துப்பாக்கியமான நிலைகளை ஏற்படுத்துகிறது. உண்மையிலே இப்படி ஒரு நிலைக்கு இவர் செல்லக்கூடாது. இதில் இருந்து இவர் தெரிந்து நல்லொரு வழியை விவசாயிகளோட ஒத்து ஒத்துழைச்சு போகணுமென்றதுதான் எங்கள்கிட்ட வேண்டும். நன்றி.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாவது போராட்டக்காரர்கள் தங்களுடைய கோஷத்தை எழுத எழுப்பிய வண்ணம் இருக்கின்றார்கள். அவர்களுடைய மகஜரும் கையளிக்கப்பட்ட பின் இப்பொழுது டிசிசி
அது சொல்லணும் மரியாதை அந்த ரெக்கார்டை வர செய்யணும். அந்த சம்மணம் பாதியிலேருந்து அங்கே.
சரி.
வணக்கம், நான் சுப்பிரமணியம் யதீஸ்வரன், kilinochchi மாவட்ட கமக்கார அமைப்புகளுடைய சம்மேளனத்தின் தலைவர். இன்றைய தினம் எங்களுடைய விவசாய அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் தாக்கப்படுறதுக்கு எதிரான கண்டன பேரணி ஒன்றை கிளிநொச்சியிலே ஆரம்பித்து ஏதோ ஒரு வகையில் சேவைகளை, சேவை என்பது உண்மையிலேயே சரியான செய்திகளை சரியான நேரத்தில் வெளிப்படையாக நடுநிலையாக நின்று சேவையாற்றுவதுதான் உண்மையான ஊடகவியலாளர்கள். இவர் தந்த பாட்டில் தான் சுயாதீனமாக தன்னுடைய சொந்த தேவைக்காக ஊடகத்தை பயன்படுத்துகிற போல அவருடைய செயற்பாடுகள். உண்மையில் அவருடைய விவசாயியா ஊடகவியலாளரா என்பது உண்மையிலே எங்களுக்கு ஒரு கேள்வி. உண்மையிலே விவசாயியாக இருந்தால் விவசாயியாக தன்னுடைய சேவையை ஆற்ற வேண்டும், அல்லது ஊடகவியலாளர் என்றால் அதை நடுநிலையாக இருந்து ஊடக தர்மத்தோடு ஊடகத்தை செயலாற்ற வேண்டும். ஆனால் எங்களுடைய மக்களை, விவசாயிகளை நசிக்கின்ற அல்லது நாசமாக்குகின்ற இந்த செயலை மேற்கொண்டு வருகிறார். இதே போல கடந்த காலங்கள் பல சக்திகள் எங்களுடைய விவசாயிகளை அழித்து வருகின்றது. இயற்கையும் எங்களுக்கு மாறாக இருக்கின்றது. உண்மையிலே விவசாயிகள் நாங்கள் வாழ்வா சாவா என்று இருக்கின்ற இந்த சூழலிலே இப்படியான ஊடகவியலாளர்கள் அதிகாரிகள் எங்களை தாக்குகின்ற விஷயங்கள் உண்மையிலே வருந்தத்தக்கது. நாங்கள் யாரிடம் நீதி கேட்பது என்று தெரியாமல் இருக்கின்ற இந்த சூழலிலே இப்படியான ஊடகவியலாளர்கள் இந்த செய்திகளை, இந்த செயல்களை ஆற்றுவது உண்மையிலே இது தொடர்பாக நாங்கள் நீதிமன்றமும் நாங்கள் செல்ல இருக்கின்றோம். எங்களுக்கான தீர்வுகளை இந்த அதிகாரிகள் பெற்று தருவார்கள் என்று நம்புகிறோம். எதிர்காலத்திலே ஊடகம் எங்களுக்கு சார்பாக அல்லாமல் நடுநிலையாக, யாருக்கும் சார்பாக இருக்க வேண்டிய தேவை அல்ல, ஆனால் நடுநிலையாக சரியான தீர்வுகளை, சரியான செய்திகளை வெளியிட வேண்டும். கடந்த காலத்திலே இரண்டமடு சம்மேளனம் வந்து ஒரு பதிவற்ற சம்மேளனம் அல்லது அந்த சம்மேளனம் ஒழுங்காக இயங்கவில்லை, இது ஒரு தேவையற்ற விஷயம் என்று பல தகவல்களை, பல செய்திகளை தனிப்பட்ட முறையிலே ஓரவஞ்சமாக தனிப்பட்ட ஒரு நபருக்காக செய்திகளை பரப்பி வருகிறார். உண்மையிலே இந்த ஊடகத்தினுடைய செய்தி ஆசிரியர்கள் இதை வலு அவதானமாக எந்த ஊடகமாக இருந்தாலும் அந்த ஊடகத்தினுடைய செய்தி ஆசிரியர்கள் அந்த ஊடகத்தினுடைய செய்தியை யார் ஊடகவியலாளர் எந்த செய்தியை தந்தாலும் அந்த செய்தி சரியென்ற என்பதனை நீங்கள் நிரூபித்த பிற்பாடு உங்களுடைய செய்திகளை வெளியிடுமாறு மிக அன்பாக வேண்டி நிற்கின்றேன். நன்றி.
ஊடகவியலாளர் அவர்கள் ஊடகவியலாளர் என்கின்ற போர்வையிலே விவசாயிகளுக்கு எதிராக நீண்ட காலமாக அவருடைய குரோத நடவடிக்கைகளை செய்து வருகின்றார். அண்மையிலும் எங்களுடைய சமாசம் தொடர்பாக பல விமர்சனங்களை அவர் விமர்சித்து வருகின்றார். குறிப்பாக அவர் இருக்கின்ற ஒரு கமக்கார அமைப்பினை மட்டும் பல குற்றங்களை சுமத்துகின்றார். அந்த ஊடகம் சம்பந்தப்பட்ட ஊடகத்துறை ஆசிரியர்களுக்கு நான் பல தடவைகள் தொலைபேசி எடுத்து இப்படி தவறான செய்திகள் இவ்வாறு பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நான் நிறைய ஊடகங்களுக்கு நான் தெரியப்படுத்தி இருக்கின்றேன். தெரியப்படுத்தியும் அந்த ஊடக தரப்பினர் அந்த செய்திகளை நிறுத்துவதாக எனக்கு தெரியவில்லை. இன்று ஓரளவு மக்கள் வந்திருக்கின்றார்கள். அங்கே வயல் நெல் தண்ணி தண்ணியிலே மூழ்கி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலும் இவ்வளவு விவசாயிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள் என்றால் எவ்வளவு தூரம் ஒரு தனிநபர் ஊடகவியலாளரால் இந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பதை சிந்திக்க வேண்டும். அன்பான சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே, விவசாயிகளை வாழ விடுங்கள் என்கின்ற செய்தியை மட்டும் இந்த நாளிலே உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிக்கு kilinochchi பிள்ளையார் கோவில்கிட்ட ஆரம்பிக்கப்பட்ட கமக்கார அமைப்பினால் ஒழுங்கு செய்யப்பட்ட போராட்ட பேரணியானது kilinochchi மாவட்ட செயலகத்தை நோக்கி பயணித்தது. இதன் போது இதன் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களோட கோரிக்கைகளை அச்சிடப்பட்ட பேனர்களை சுமந்த வண்ணம் ஊடகவியலாளருக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பிய வண்ணம் இவர்களுடைய போராட்டம் இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களால் எழுதப்பட்ட அந்த மகஜர் அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டது. ஒரு வாரத்துக்கு முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஊடகவியலாளர் தாக்கப்பட்டதாக ஒரு செய்தி பரவியிருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறித்த ஊடகவியலாளர்களுக்கு எதிராகவே இன்றைய போராட்டம் அமைந்திருந்த பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது தொடர்பாக உண்மைத்தன்மைகளை ஆராய்ந்து எதிர்வரும் காலங்களில் வெளியிடப்படும் என்று கூறி இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.